உலகெங்கிலும் வாழும் எனது அருமை சிம்ம ராசி நேர்களே, யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற கான்செப்ட்ல நீங்க நினைச்சது தாங்க நடக்க போகுது. இந்த கிரக பெயர்ச்சிகள் யாருக்கு சாதகமா இருக்கிறதோ இல்லையோ, சிம்ம ராசிக்கு அவ்வளவு சாதகமா இருக்கிறது. சிம்ம ராசினியர்கள் கனவிலும் நினைத்து பார்க்காத சில விஷயங்கள் கண்டிப்பா நடக்க போகுது அப்படிங்கிறதான் உண்மை. இந்த வீடியோவை கண்டிப்பா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. 2025 பிற்பாதி எப்படி இருக்கும்னு கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த 2025 ஒரு கோல்டன் பீரியட் அப்படிங்கிறது சிம்மராசினியர்களுக்கு உண்டு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நிறைய சிம்மராசினியர்கள் வாழ்க்கையில அவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க. உறவுகளால் வேதனையும் உறவுகளால் ஏற்படக்கூடிய அவமானங்களையும் சந்திச்சிருப்பாங்க. ஒரு மரத்துல கிளைய வெட்ட வெட்ட அந்த மரத்துடைய பலம் குறையாம இருக்கும். அதே மாதிரிதான் சிம்மராசினியர்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்தித்து அடிபட்டு அடிபட்டு தான் டெவலப்மெண்ட்டே ஆயிருப்பாங்க. சிம்ம ராசிக்காரர்கள் நண்பர்கள், கணவன் மனைவி, ஏன் கூட பிறந்தவங்க கூட ஏமாத்துறதுக்கான அறிகுறிகள் உண்டு. சிம்ம ராசிக்காரர்களை முழுவதுமா புரிஞ்ச ஒரு ஆள் யார் தெரியுமா? யாருமே கிடையாது. ஏன்னா சிம்ம ராசிக்காரர்களுடைய மனசுல என்ன இருக்குங்கிறத ஒரு நிமிஷம் யோசிச்சோம்னா வாழ்க்கையில நம்ம தவறு அப்படிங்கிறது சிம்மராசினியர்கள்ட்ட பண்ணவே மாட்டோம். அடிப்படையில் ரொம்ப ரொம்ப பலவீனமானவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரங்க தான். ஆனா வெளிப்புறத்தில் சற்று கோபமும் நிதானமும் இல்லாதவர்கள். ஒரு காரியத்துல இறங்குறதுக்கு முன்னாடி 10 தடவை யோசிக்கிறவங்க. இறங்கினது பின்பு அவர்களை மீறி அவர்கள் செய்யக்கூடிய சில தவறுகள் அவர்களுக்கு வேதனையை கொடுத்துறது. சிம்ம ராசினியர்களே, வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த 3 பெயர்ச்சிகளும் சிம்ம ராசினியர்களுக்கு என்ன செய்ய போகிறது, எவ்வளவு பாசிட்டிவா இருக்க போகிறது, நீங்க நினைச்சதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோல சொல்றேன். வீடியோவை கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா நினைக்கும் நம்புறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ச்சியா நிறைய வீடியோ போட போறேன். சிம்மராசினியர்களே, உங்களை அசிங்கத்தில், அவமானத்தில், ஏன் பிரச்சனையில் மாட்டி விட்ட கேது பகவான் உங்களுடைய குடும்பஸ்தானத்திலிருந்து வெளிவருகிறார். ரெண்டாம் வீடுங்கிற குடும்பஸ்தானத்துல கேது உட்கார்ந்தாருன்னா என்ன ஆகும்னா, வேறு ஒரு நபரால் வீட்டில் பிரச்சனை ஏற்படும். கேது அசிங்கப்படுத்திடுவார், நம்ம மான மரியாதையெல்லாம் கெடுத்துருவார். சமுதாயத்துல நம்மளுக்கு இருந்த ஒரு நல்ல பெயர் அப்படிங்கிறது இல்லாம போயிடும். அந்த அளவுக்கு நம்மளுக்கு மன உளைச்சலையே ஏற்படுத்தி விடுவார் அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட கேது பகவான் உங்களுக்கு ஒரு பரிபூர்ண நிம்மதியை இந்த பெயர்ச்சியில் ஏற்படுத்துகிறார். ஏன்னா லக்னத்துக்கு வரார்.
லக்னத்திற்கு கேது வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்காரர்களுடைய குடும்பத்தில் மூன்றாம் நபரால் ஏற்பட்ட தலையீடுகள், பிரச்சனைகள் குறையும். நம்பர் 1. கேது பகவான் குடும்பஸ்தானத்திலிருந்து வெளி வருவதனால் ஞானம் பிறக்கும். செஞ்சதெல்லாம் தப்பு, இனிமே வாழ்க்கையே சரியா வாழ வேண்டும் என்கின்ற ஒரு ஞானம் பிறக்கும். ராகு பகவான் உங்களுடைய 8ஆம் இடம் அஷ்டமஸ்தானத்தில் ராகு இருந்தால் எது எடுத்தாலும் தொல்லை, எது எடுத்தாலும் விபரீத உடம்புகள். அதுவும் இந்த மெடிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு எடுத்தா உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கடந்த 1 இயரா இல்லாம இருந்ததே கிடையாது. பண விரயம் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். ஹாஸ்பிட்டல்ல ஒரு நாளாம் தங்குற மாதிரியான சுச்சுவேஷன் ஏற்பட்டிருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மனம் நொந்து வருத்தப்பட்டு அவங்க எந்த விஷயத்தை நினைச்சு ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு லைஃப் ஃபுல்லா நினைச்சாங்களோ அந்த விஷயத்தை நினைச்சு ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த ராகு ஏற்படுத்தி இருப்பார். ஸோ இந்த ராகு 8ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்திற்கு வரும்போது என்ன செய்வார்னா, திருமண வாழ்க்கையை சுமூகமாக மாற்றுவார். திருமண வாழ்க்கையை சுமூகமா மாற்றினாலே போதும், சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரு 70% நிம்மதி கிடைச்சிடும். நிறைய சிம்ம ராசிக்காரர்கள் மனசுல என்ன தெரியுமா வருத்தம், தன்னுடைய மனதில் இருப்பதை யாரும் புரிந்து கொள்ளவில்லையே, நம்மளை யாருமே அனுசரணையா பார்க்க மாட்டேங்கிறாங்களே, நம்ம மனசுல என்ன இருக்குங்கிறது தெரியலனா கூட பரவாயில்ல, நம்மளை அழவிட்டு வேடிக்கை பார்க்கறாங்களே, நம்ம பிரச்சனை யார்கிட்ட சொல்லி ஃபீல் பண்றதுங்கிற யோசனையை கடந்து வாழ்க்கை உங்களுக்கானதாக மாறிவிட்டது என்ற நம்பிக்கையுடன் முதல் அடியை மே மாதம் எடுத்து வைக்கலாம். சிம்மராசினியர்களே, திருப்பி சொல்றேன், கவனமா கேட்டுக்கோங்க. குரு பகவான் 11ஆம் இடம் லாபஸ்தானத்திற்கு வருகிறார். லாபஸ்தானத்துல குரு வந்தா திருமண வாழ்க்கையில் விரிசல் ஏற்பட்டவர்களுக்கும் சரி, திருமண வாழ்க்கையே இல்லாதவர்களுக்கும் சரி, உத்தியோகம் இல்லாதவர்களுக்கும் சரி, ஏன் உங்க வாழ்க்கையில 10 பைசா கண்ணால பார்க்காதவர்களுக்கும் சரி, நிம்மதியும் சந்தோஷத்தையும் குரு பகவான் 100% தருவார். குரு உங்களுடைய 3ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்படிங்கும்போது முயற்சி ஸ்தானம் பலமடையும். கூட பிறந்தவங்க சண்டை, கோர்ட்டு கேஸு, பிரச்சனை எல்லாமே சுமூகமா சாதகமா முடியும். வீட்டில் நிம்மதி பிறக்கும். கூட முயற்சிகள் எடுத்தால் வெற்றிகள் பலிதமாகும். குரு பகவான் 7வது பார்வையாக உங்களுடைய 5ஆம் பார்வையை பார்க்கிறார். ஸோ குழந்தை பாக்கியம் சிம்மராசினியர்களுக்கு ஏற்படும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ல சண்டை, பிரிவு, டிவோர்ஸே ஆயிடுச்சுனாலும் சரி, உங்களை மீறி குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படும். அந்த அளவுக்கு ஒரு பெஸ்டான ஆப்டான கணவன் மனைவி ஒரு ஒற்றுமை ஏற்படக்கூடிய காலகட்டம். குரு பகவான் 9வது பார்வையாக ராகு பகவானையே பார்க்கிறார்.
அதுவும் உங்களுடைய கலத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். எந்தெந்த இடத்துல திருமண வாழ்க்கை நொறுங்கி போச்சோ, எந்தெந்த இடத்துல திருமண வாழ்க்கை வேதனை கொடுத்துச்சோ, எந்த உறவுகளால் உங்களுக்கு தனிமை கிடைத்ததோ அனைத்தையும் தவிடு பொடியாக்கி உங்களுக்கான உறவு உங்களை தேடி வரப்போகிறது. உங்க வாழ்க்கை உங்களுக்காக மாறப்போகிறது. நீங்கள் நிம்மதி அடைய போகிறீர்கள். உங்களுடைய பேச்சும் செயல் சிந்தனை அனைத்து வெற்றி அடைய போகிறது. சிம்ம ராசிக்கு கிரகங்கள் அனைத்தும் சாதகமாக இருக்கும் போது நீங்க நினைக்கிறதா நடக்கும். கிரகங்கள் பாசிட்டிவா இருந்ததுன்னா நம்ம நினைக்கிறது நடக்குதோ இல்லையோ, நம்ம கிரகங்கள் நம்மளை சுத்தி பாசிட்டிவா நடக்க வைக்கும். அதனாலதான் இந்த நேரத்துல நீங்க என்ன செய்யணும்னா பாசிட்டிவாவே நினைங்க, பாசிட்டிவாவே நடக்கும். ஸ்ரீ வாஞ்சிநாதரை தரிசித்து வாருங்கள். ஞாயிற்றுக்கிழமை மறவாமல் கோவில் சென்று வாருங்கள். ஒவ்வொரு சிம்மராசிக்காரர்களுக்கும் ஒரு திருப்பு முனையை இந்த ஆண்டு 2025 மே மாதம் முதல் கிடைக்க போகிறது. அதுவும் குருவுடைய பார்வை தொடங்கிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்பார்க்காத சில விஷயங்கள் நடக்கும். நீங்க நினைக்கலாம் அஷ்டம சனி கண்டக சனின்னு இருக்கே சார்னு, அனைத்தையும் தவிடு பொடியாக்கக்கூடிய வல்லமை பொருந்தியவர் குரு பகவான். சோ சிம்மராசினியர்களை கண்டிப்பாக நீங்க ஆசைப்பட்டது மட்டும்தான் நடக்கும். எதிர்பார்த்த உறவுகள் வரும், எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும், வாழ்க்கையில் திருப்தி கிடைக்கும்னு சொல்லலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க சிம்மராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணா நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.